சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயன்பெறும் வகையில் ஒவ்வொரு திட்டங்களையும் முதல்வர் யோசித்து யோசித்து மக்களுக்காக செயல்படுத்தி வருகிறார் என்று வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran பேட்டி. விருதுநகரில் வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: மத்திய அரசு நமது மொழி, இனத்தை அழிக்கும் நடவடிக்கையை எடுத்து வருகிறது. இதை எதிர்த்து மக்களை ஒன்றிணைக்கும் எண்ணத்தோடு ஓரணியில் Tamilnadu என்று மக்களை இணைத்து வருகிறார் முதல்வர். அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சியும் பொதுமக்களோடு இணைந்து நடத்த உள்ளோம். மண், மொழி, இனம் காக்க நாம் அனைவரும் ஒன்றிணைவோம் என்று கூறி மக்களோடு இணைந்து உறுதிமொழி ஏற்க உள்ளோம். விருதுநகர் மாவட்டத்தில் ஓரணியில் Tamilnadu திட்டத்தில் 4.19 லட்சம் பேர் இணைந்துள்ளனர். இன்னும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் செல்லும் எந்த இடத்திலும் திமுக அரசை மக்கள் விமர்சனம் செய்யவில்லை, திட்டங்களை விமர்சனம் செய்யவில்லை. மக்கள் முதல்வரோடு இருக்கிறார்கள், முதல்வர் மக்களோடு இருக்கிறார். மக்களோடு இணைந்து செயல்பட்டு வருகிறோம். உங்களோடு ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாமில் அதிகமாக மகளிர் உரிமை தொகை குறித்த மனுக்கள் வருகின்றன. இதை சென்னைக்கு அனுப்பி வைக்கிறோம். முதல்வரை பொறுத்தவரை தகுதி உள்ள அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு ஆணையிட்டுள்ளார். தகுதி உள்ளார் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்றார்.
குறிப்பாக மாண்பு முதலமைச்சருடைய திட்டங்களை பற்றி விமர்சனம் செய்யவில்லை. அவர் கொண்ட திட்டங்கள் ஒவ்வொரு திட்டங்களையும் பொதுமக்கள் ஆர்வத்தோடு அதை வரவேற்றிருக்கிறார் ஒழிய அதற்கு யாரும் எதிர்ப்பு தெரிவித்து விமர்சனம் செய்யவில்லை. மக்கள் முதல்வரோடு இருக்கிறார்கள், முதல்வர் மக்களோடு இருக்கிறார்கள். இந்த உங்களோடு மக்களோடு நாங்கள் இணைந்து பணியாற்றுகிற அந்த பணி தொடர்ந்து இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு 20ஆம் தேதி பொதுக்கூட்டம் நடத்துகிறோம். அதுபோல் முப்பெரு விழா நடத்துகிறோம். இது தொடர்ச்சியாக இயக்கப் பணிகளை நாங்கள் முன்னெடுத்து செய்து கொண்டிருக்கிறோம்.